இப்போ நம்ம ப்ரெட்டு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் செஞ்சுருக்குறோம். நம்மளுக்கு ப்ரெட்டு மட்டும் இருந்தால் போதும் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. இது சூப்பராக நல்லா காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ரெட் எடுத்து நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாத்தையும் இப்படி சிசர் வச்சு கட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு த தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் காரத்துக்கு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு தாளிச்சிட்டு நம்ம இதை வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு இதை உப்புமான்னு சொல்லலாம், இல்லைன்னா எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் இது வந்து நம்மளுக்கு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இல்லை சில நேரம் டக்குன்னு பசிக்குது அப்படின்னா எதை எதுவும் செய்கிறதுக்கு இது ஈஸியாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம இது ரெடி பண்ணிடலாம். நல்லா காரசாரமாக சட்னி சாம்பார் எதுவுமே இல்லாமல் டக்குன்னு ஒரு டிஃபன் ஐட்டம் சாப்பிட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அதுக்குள்ளே வந்து இந்த ப்ரெட்டுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ப்ரெட்டில் வந்து இந்த இதெல்லாம் நம்ம தூவி மிக்ஸ் பண்ண இதில் வந்து நம்ம தூவி விட்டுக்கலாம். இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம படுற மாதிரி தூவி விட்டு கொஞ்சம் நம்ம கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம்னா எல்லா பக்கமும் அந்த உப்பு இது வந்து டேஸ்ட் வந்து இந்த ப்ரெட்டில் படும். நம்ம இப்போ வதக்கின வெங்காயத்தில் வந்து நம்ம இந்த ப்ரெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு அகலமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா ஒரே வாட்டியே உள்ள கொட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பாத்திரம் சின்னதாக இருக்கிறனால ஒரு ரெண்டு மூணு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் நான் போடுறேன். இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரெட்டு மட்டும் இருந்தால் போதும், நம்ம டக்குன்னு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டிலேயே செய்கிற ஸ்நாக்ஸு ச சமையல் எல்லாமே போட்டிருக்குறோம்.
இப்போ நல்லா நம்ம ஈவனாக எல்லா பக்கமே ஒரே மாதிரி வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் ட்ரையாகவே இருக்கட்டும் அப்படின்னா இப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா சாஃப்டாக பாஞ்ச மாதிரி இருக்கும். இல்லை கிறிஸ்பியாக கொஞ்சம் வேணும் அப்படின்னா நம்மளை வந்து தண்ணி தெளிக்காமல் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.